Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் நல்லா ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குதிரைவாலியில் செஞ்ச நல்லா சுவையான கிச்சடியும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக நல்லா சூப்பரான ஒரு தேங்காய் சட்னியும் எப்படி பண்ணலான்றது பார்க்கலாங்க. ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது இந்த கிச்சடி செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப், அதாவது இரநூறு கிராம் அளவுக்கு குதிரைவாலி எடுத்திருக்கேன். இது இங்கிலீஷில் வந்து பார்ன்யார்ட் மில்லட்டுன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த கிச்சடி செய்கிறதுக்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, கொஞ்சம் பச்சை பட்டாணி, கொஞ்சம் கேரட்டு, ஒரு நாலு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம், கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சீரகம், கூடவே நறுக்கி வச்சுருக்க வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒன்று சேர்த்துடலாம். இப்போ நான் செய்கிறது வந்து தாராளமாக மூணு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். வெங்காயத்து கூடவே நாலு பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம தக்காளி, கேரட் எல்லாம் சேர்த்துடலாம். இன்றைக்கி நான் வந்து இந்த கிச்சடி செய்கிறதுக்கு கேரட்டும் பட்டாணி மட்டும் சேர்க்குறேங்க. உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் எது வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இது கூடவே ஒரு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் கேரட்டு, கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி இது எல்லாத்தையும் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு, டயபெட்டிஸ், சுகர் இருக்கவங்களுக்குலாம் இந்த டிஃபன் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகம் அப்படின்றனால இது வந்து ரொம்ப சத்தான ஒரு ரெசிபி இது. இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நான் வந்து கல்லுப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும், நல்லா சாஃப்ட் ஆகணுன்ற அவசியம் இல்லை. நம்ம ஏன்னா குக்கரில் வேக வைக்க போகிறோம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருக்க குதிரைவாலி எடுத்துக்கலாம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாங்க. உங்களுக்கு டைம் இருக்குன்னா ரெண்டு மணி நேரம் கூட ஊற வச்சுக்கலாம். நம்ம சிறுதானியம் பொறுத்த வரைக்கும் எவ்வளோ நேரம் ஊற வைக்கிறோமோ அவ்வளோ சத்துக்கள் அதில் அதிகம். மினிமம் அரை மணி நேரமாவது ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஊற வச்ச குதிரைவாலி போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த காய்கறிகளோடு சேர்த்து வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவுக்கு நம்ம வந்து குதிரைவாலி எடுக்கிறோம் அப்படின்னா அதுக்கு மூணு கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு வந்து கிச்சடி கிடைக்கும். நீங்கள் உதிரி உதிரியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இதோடு சேர்த்து இது மாதிரி நல்லா வந்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் இழுத்துருச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். எந்த கப்பில் நீங்கள் வந்து குதிரைவாலி அளந்தீங்களோ அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டரை கூட இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டு, இந்த தண்ணி நல்லா கொதித்ததும் ஒரு தடவை கலந்து விட்டு குக்கர் மூடி வந்து மூடி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய டிஃபனுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கிச்சடி வந்து குதிரைவாலியில் மட்டும் கிடையாதுங்க. திணை அரிசி, சாமை, இதில் எதில் வேணாலும் நம்ம செய்யலாம். வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீ இப்போ பாருங்கள், மூணு கப் தண்ணி ஊற்றியாச்சு. இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. மூணு விசில் வரட்டும். இது வேகிறதுக்குள்ளார நம்ம தேங்காய் சட்னி அரைச்சிடலாம். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் தேங்காய், தேங்காய் துருவல், கூடவே ரெண்டு பல்லு பூண்டு, அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை, கொஞ்சம் தண்ணி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்ச சட்னியை ஒரு பவுலில் மாற்றிட்டு இந்த சட்னிக்கு வந்து தாளித்து கொட்டிடலாம். என்ன தான் நம்ம சட்னி எவ்வளோ டேஸ்ட்டாக அரைச்சாலும் கடைசியாக நம்ம தாளித்து கொட்டும்போது அதோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, உளுந்து, சின்ன சிட்டிகை அளவுக்கு பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சதும் சட்னியில் போட்டு கலந்துடலாம். இப்போ சட்னியும் ரெடி ஆயிருச்சு. மூணு விசில் வந்து ப்ரெஷரும் அடங்கிருச்சுங்க. இப்போ நம்ம திறந்து பார்த்துடலாம். சூப்பராக வெந்திருக்குங்க. நல்லா சாஃப்டாக நல்லா சூப்பரான குதிரைவாலி கிச்சடி ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை சர்வ் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக வந்திருக்கு. சுட சுட குதிரைவாலி கிச்சடி கூட தேங்காய் சட்னியை இதே காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூடாக மட்டும் கிடையாது, சூடாக ஆறுனதுக்கப்புறம் சாப்பிட்டாலும் ரொம்பவே சுவையாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்ற சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.